Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, நான் சொல்வதை கவனமாக கேட்டு வைத்துக்கொள். நீயே தேடினாலும் உனக்கு கிடைக்காத வாழ்க்கை உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. இதை இப்பொழுது நீ இழந்துவிட்டால் வாழ்க்கையில் நீ மிகவும் வருத்தப்படுவாய். உன் வாழ்நாளில் கிடைக்காத வரம் உன்னை தேடி வரும்போது உன் கையை உனக்கு துரோகம் செய்துவிடுமோ என்று தான் உன்னை தேடி இப்பொழுது நான் ஓடோடி வந்தேன். என் அன்பு குழந்தையே, ஒரு முறை தவறலாம், இரண்டு முறை தவறலாம், வாழ்க்கை முழுவதும் தவறவிட்டு கொண்டே இருந்தால் வாய்ப்புகள் எப்படி உன்னிடத்தில் வரும்? எப்போதும் வாய்ப்புகள் என்பது உனக்கு கிடைத்து கொண்டே தான் இருக்கும். கடவுளின் நம்பிக்கை இருக்கும் வரை நல்ல காரியங்கள் உன்னை தேடி வந்து கொண்டு தான் இருக்கும். நீ அதை கவனிக்காமல் உன் கைகளால் தள்ளிவிட்டு போனால் யாரும் எதுவும் இங்கு செய்ய முடியாது. உன்னுடைய வாழ்க்கையை நீதான் சரியாக அமைத்து கொள்ள வேண்டும். என்னதான் விதியாக இருந்தாலும் கர்மாவாக இருந்தாலும் புத்திசாலித்தனம் இருந்துவிட்டால் வாழ்க்கையில் வெற்றி பெற்று விடலாம். அதை நீ இழந்தால்தான் இதுவரை கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாய். எத்தனையோ முறை உன் மனதிற்கு தெரிந்திருக்கும், ஐயோ இதுவே முதல் தெரிந்து இருந்தால் நான் இதை பற்றி கொண்டிருப்பேன், இப்படி விட்டுவிட்டு இருக்க மாட்டேன் என்று எத்தனை நாள் தலையில் கை வைத்து அடித்திருக்கிறாய், அழுதிருக்கிறாய். எத்தனையோ விஷயங்களை நீ இழந்திருக்கிறாய். நீ இழந்ததை இன்னொருவர் பெற்று கொண்டிருக்கும் போது அதை பார்த்து கண்ணீர் வடித்திருக்கிறாய். அதுபோல இந்த காரியம் மறந்துவிடக் கூடாது என்பதால் தான் உன்னை தேடி ஓடோடி வந்தேன். என் குழந்தையே, வாழ்க்கையில் உனக்காக ஒருவர் இருக்கும் நேரத்தில் அதை இழந்துவிட்டு உனக்காக, அதாவது எனக்காக யாரும் இல்லை என்று கண்ணீர் வடித்து கொண்டு அந்த உறவு இன்னொரு கைக்கு போன பிறகு போய்விட்டது என்று அழுதால் என்ன நியாயம்? இது நான் சொல்கிறேன் கேள். எப்போதும் முதலில் புரிந்து கொள், யோசித்து உன் வாழ்க்கையை நடத்து. ஒரு முடிவை எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் நீ இருந்தால் உடனே முடிவு எடுத்து விடாதே. யோசனை செய். அந்த யோசனையும் உன்னுடையதாக இருக்கட்டும். பலரின் மனதில் இருக்கும் முடிவை நீ எடுத்தால் அது உன் வாழ்க்கையை சிறக்க வைக்காது, அழிக்கத்தான் வைக்கும். பிறர் முடிவை எதற்கும் நீ எடுத்துக்கொள்ளாதே. சரியோ தவறோ நல்ல முடிவை நீ முயற்சித்து எடு. எதுவாக இருந்தாலும் என்னிடத்தில் ஒப்படைத்து விடு, நான் அதை பார்த்து கொள்கின்றேன். வாழ்க்கை என்பது ஒரு முறை, அதை பிறருக்காக இழந்துவிட்டால் உன் வாழ்வில் நீ இழந்து விடுவாய். உன் சந்தோஷத்தை எதிர்கொண்டு இங்கு யாரும் இல்லை. இருக்கும் சந்தோஷத்தை நீதான் பற்றி கொள்ள வேண்டும். உனக்கான வாழ்க்கையை நீதான் வாழ வேண்டும். பிறருக்காக எதையும் விட்டு கொடுத்து விடாதே. அன்பு குழந்தையே, உன்னை தேடி வரும் இந்த உறவு உன்னை தலையில் தூக்கி வைத்து உன்னை கொண்டாட காத்திருக்கும் போது பிறருக்காக நீ ஏன் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய்? மற்றவர்களை எல்லாம் உதறிவிட்டு உன் வாழ்க்கைக்கு எது நல்லதோ அதை தேர்ந்தெடுத்துக்கொள் என்று இன்று இந்த வாய்ப்பை இழந்துவிட்டு எனக்கு யாருமே இல்லை என்று கூறுவாயோ என்று நினைத்து விட்டேன்.
ஆனால் என் குழந்தையே, உன் வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து விட்டாய். நாளை இதே நேரத்தில் அந்த உறவு உன் முன்னாடி வந்து நின்று முடிவெடுத்து உன் கையை பிடித்து உன் வாழ்க்கையை என்னுடையது என்று உனக்கு வாக்கு கொடுக்கும் நேரம் நெருங்கிவிட்டது. நீயே தேடினாலும் எங்கும் கிடைக்காத வரை நாளை உன் கைக்கு வரப்போகிறது. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.